வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வரலாற்று பேராசிரியர் திரு karunanandham அவர்கள். அவர்களிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு தகவல்களை, வரலாற்று தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகனாகிய சேயோன் இப்போ புலால் உணவுகளை உண்டார் அப்படின்றதுக்கும், புலால் உணவுகள் முருகனுக்கு சேயோனுக்கு படைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் என்னென்ன ஆதாரங்கள் பார்த்திருக்கீங்க?
இல்லை, திருமுருகாற்றுப்படையிலேயே அவரை வந்து ஆடு பலி கேட்குறாரோ கோழி பலி கேட்குறவனும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அவருக்கு படையல் வர்றதுல நான் வெஜிடேரியன் படையெல்லாம் கொடுக்குறாங்க. நிணம்னா ரத்தம். அந்த ரத்தம் அதில் போஞ்சு அந்த அரிசி எடுத்து தான் முருகனுக்கு வழிபாடு செய்கிறாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு மரபு. எல்லா இனப்பிரிவுகள்கிட்ட இந்த மரபை பார்க்கணும். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோழி பலி ஆடு பலி எல்லாம் கொடுக்கறதுங்கிறது இந்த மண்ணின் மரபு. அதெல்லாம் நியாயம் நம்ம சொல்ல வரல, ஆனால் இது ஒரு மரபாக இருந்திருக்கு, மரபாக இருந்திருக்கு.
இருந்திருக்கு அப்படி.
இந்த மரபை மாத்துறதுக்கு நம்ம விலங்கு பலியிடுறதே தப்புங்கிற அந்த நியாய உணர்வு காரணமாக இருக்கவில்லை. அதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மக்களாக எதற்கு உயிர்கொலை செய்யணும் அப்படின்னு தவிர்க்கிறதுங்கிறது வேற. ஆனால் இதை வந்து ஆகமம் சொல்லுது, புரோகிதம் சொல்லுது அப்படின்னு திணிக்கிற சமயத்தில், புனிதம்ங்கிறத கடவுள் படைக்கிற நைவேத்தியத்தோட சேர்க்கிற சமயத்தில் அது வந்து கேள்விக்குறியாகிற விஷயம். முருக வழிபாடினுடைய துவக்கம் தமிழ் மண், தென்னகம். இந்த தென்னகத்தில் உருவான முருகனை வழிபட்டவர்கள் முதலில் வேடவர்கள். ஆனால் நம்ம தமிழ் இலக்கியத்தில் திணைகளை குறிப்பிடுறாங்க, திணை மயக்கத்தையும் குறிப்பிடுறாங்க. திணை தடை எதுவும் கிடையாது. ஒரு திணையில் இருக்கிறவன் அடுத்த திணை கடவுளை வழிபடக்கூடாதுன்னு கிடையாது.
Okay okay.
ஒரு திணையில் இருக்கிறவன் அடுத்த திணைக்கு போகக்கூடாத தடை கிடையாது. எந்த திணையிலும் எந்த நபரும் பிற திணைகளுடன் இணங்கி போகலாம், தொடர்பு கொள்ளலாம், வணிகம் செய்யலாம், உறவு கொள்ளலாம் அப்படின்லாம் இருக்கு. ஆனால் தமிழ் திணைகள் தடைகள் அல்ல. தமிழ் கடவுளர்கள் திணைகளுக்கு மட்டுமே உரியவர்களும் அல்ல.
குறிஞ்சி நிலத்தை, குறிஞ்சி திணையை சேர்ந்த சேயோன் மற்ற திணைகளை சேர்ந்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
சேயோன் வேட்டுவ கடவுள், அதை வந்து மற்ற திணை மக்கள் அவர்களை படிப்படியாக அவர்களுக்கு பொது கடவுளாக மாறுகின்றார்கள். ஏன்னா மற்ற திணையில மாயோன்னு வர்றாங்க, அதை திருமாலோட இணைக்கிறாங்க. இது வேந்தன்கிறவரை இந்திரன் அப்படின்னு மாத்துறாங்க. மருத நிலத்து வேந்தனை. வருணன்கிறது தமிழ் சொல்லில் துவங்கிய வருணன் வடநாட்டு இலக்கியங்களையும் காணப்படுது. கொற்றவை ஐந்தாம் திணையான பாலைக்கு உரியவள். ஆனா ஐந்தாம் திணைங்கிறது வளமற்ற ஒரு நிலத்தை சுட்டி காட்டுவது. சைவ கோவிலோட எப்படி முருகன் கோவிலுக்கு தொடர்பு படுத்துறாங்க?
புராணங்கள் மூலமாக தொடர்புபடுத்துகிறாங்க. ஸ்கந்த புராணம், சிவனது பிள்ளை, நேரடியான பிள்ளை இல்லை, அவர் விந்து வந்து தண்ணீரில் விழுந்து அதை பொறுக்கி இந்த 6 பெண்களும் வளர்த்து வர்றாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு அருவருப்பான கதையை சேர்த்து விட்டார்கள். உள்ளூர் தெய்வத்தை ஒரு குடும்பத்தின் இளவலாக காண்பிப்பதற்கு ஒரு கதை புனையப்பட்டது. அந்த கதை வந்து வைதீகத்தால் போற்றப்பட்ட கதை. அதில் வைதிகம் புரோகிதம் செய்பவர் சைவராக இருக்க வேண்டும் காரணத்தால் அந்த கடவுளையே சைவராக மாற்றிய காரணம். கடவுளுக்கு என்ன உணவுன்னு நமக்கு அனைத்தையும் படைத்த கடவுளுக்கு உணவை மக்கள் தருவதற்கு நீ எனக்கு வெஜிடேரியன் கொடு, நான் வெஜிடேரியன் கொடு, ஸ்வீட் கொடு, நான் ஸ்வீட் கொடுன்னா கேட்க போறாரு. கடவுளை இதை விட கொச்சைப்படுத்துவதற்கு வேறு வார்த்தை கிடையாது. மக்கள் விரும்புகின்ற வகையில் அவர்களுக்கு விருப்பமான உணவை படைத்து தங்களுக்கு விருப்பமான உணவை கடவுளுக்கும் படைக்கின்றார்கள். அவ்வளவுதான், அதுல வேற ஒன்றும் கிடையாது. கடவுள் கேட்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது.
இந்த ஆடு கோழி பலியிடுதல் அப்படிங்கிறது அது ஒரு அசைவம், அது இங்க முருகனுக்கு உகந்ததல்ல.
கடவுளுக்கு அசைவ கடவுள் சைவ கடவுள்னு வித்தியாசம் உண்டா? ஒரு மனித தலை ஓட்டினை மாலையாக அணிந்திருக்கின்ற சிவன் சைவ கடவுளா அசைவ கடவுளா? நரபலியை தேடுகின்ற கடவுள் இருந்த காலங்களும் உண்டு. ஆனா இந்த வழிபாட்டு மரபு எங்க துவங்கிச்சு? ஒரு வேட்டுவ குலத்துல தொடங்குது. ஏறக்குறைய பக்தி கால சங்கரர் காலம் வரைக்கும் இந்த முருக வழிபாடு வடக்க இல்லை. சங்கரர் தான் வைதிகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய 6 வழிபாட்டு முறைகளை பற்றி முதலில் குறிப்பிட்டவர். அதை தான் சன்மதா என்று அவர் அழைத்தார். 6 மதங்கள். 6 மதங்கள் வைதிகர்களுடைய மதங்கள் கிடையாது, வைதிகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மதம். ஏன்னா அந்த 6 மதங்கள்ல பிரம்ம மதம் கிடையாது. ஆரியர்களுக்கு, பிராமணர்களுக்கு அவர்களது கடவுளாக கருதப்படுகின்ற பிரம்மனுக்கு இடம் இல்லைங்க. சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன், அப்புறம் வந்து முருகன், அப்புறம் வந்து கணபதி. இதுதான் 6 கடவுள். இப்போ சைவம், வைஷ்ணவம், சாக்தம், சௌரபம், கௌமாரம், கணாபத்தியம், இதுதான் 6 மதங்கள்னு சங்கரர் சொன்னது. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு விரைவா போற்றினை சிவனை குறிப்பிடுற அந்த சிவனுக்கே அவர் வாழுமிடமாக கைலையங்கிரி காண்பிக்கப்படுகிறது. கைலையங்கிரி இமயத்துக்கு வடக்க திபெத்தில் இன்னைக்கு இருக்கு. ஆனால் எந்த முருகனது படை வீடும் வடக்கில் கிடையாது. தென்னகத்தில் வருகின்ற கோவில் சேயோன், மாயோன், அம்மை, இந்த கோவில்கள் அனைத்துமே இந்த மரபு, இந்த தென்னக மரபுகளால் உருவாக்கப்பட்டு போற்றப்பட்ட மரபுகள். இந்த மரபுகளுக்கு பின்பற்றப்படுகின்ற இடங்களை இது வைதீக இடங்களாக மாற்றுவதற்கு என்ன சதி? இங்கே இதே முருகனுக்கு பல பேர்களில் முருகன் அழைக்கப்படுறார். எல்லா முருகனுடைய வழிபாடுகளுக்கும் மண்ணின் மைந்தர்கள் செய்கின்ற வழிபாட்டு முறைங்கிறது கோழி ஆடு பலி கொடுக்கிறது. இதை நீங்க thiruparankundram த்தில் வைதிக ஆதிக்கத்தில் வந்தப்புறம் நீங்க சொல்றீங்க இதை. ஆனா எல்லா முருகன் கோவிலும் வைதிக ஆதிக்கத்தில் இருக்கணும்னு ஒரு நோக்கத்திற்காகத்தானே இதை சொல்றீங்க. வைதிக ஆதிக்கம் இல்லாத கோவில்களில் இது ஒரு தடை அல்ல. நாங்கள் உள்ளூர் வழிபாடுகளை வைதிக ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருகின்ற இந்த முயற்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் மரபு எங்கள் மரபு, அதை மாற்றுவது எங்கள் உரிமை. மலையே முருகனுக்குரியது, அது பொருள் அல்ல. மலை சைவ உணவை மட்டுமே இருக்கின்ற வைதிகத்திற்குரியதுன்னு சொல்ல விரும்புறாங்க. அதை சொல்லாம சொல்றாங்க. முருகனுக்கு சொந்தம்னு சொல்றது பிராமண புரோகிதர்களுக்கு இந்த மலை சொந்தம்ங்கிற அந்த உள்நோக்கத்தோடு கொண்டு வரப்படுவது. வைதிக புரோகிதம் ஆகமத்து பேர்லயோ புராணத்து பேர்லயோ மக்களை ஏமாற்றி திரிக்கின்ற சதியின் ஒரு பகுதியாக நாம் இதை பார்க்கிறோம். இது இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமல்ல, வைதிக ஆதிக்கத்தை விஸ்தரிக்கின்ற ஒரு சதியின் துவக்கம். இந்த பெருங்கோவில் முறையே பக்தி இயக்க காலத்தின் போது வந்தது. அதற்கு முன்னால் பெருங்கோவில் கிடையாது. அந்த தமிழர்களுக்கு அந்த பெருங்கோவில்ங்கிறதே கிடையாது. ஆற்றுப்படுகையில, சோலையில, ஒரு நீரூட்டில் ஒன்னா குடும்பம் இருக்கிறது.
அந்த சமயத்துல இப்ப இருக்கிற thiruparankundram கோயில இந்த வடிவத்தில் இருந்திருக்காது.
ஆமா, இந்த வடிவம் கிடையாது. அது வந்து ஒரு நினைவு சின்னமா இருந்திருக்கலாம், இல்லை ஒரு குகை படுகையா இருந்திருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற பல கோவில்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து இவர்கள் சொல்லுகின்ற அந்த இந்து கடவுளர் கோவில்களாக இருக்கவில்லைங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. பல கோவில்கள் வந்து சமண கோவிலாகவோ பௌத்த கோவிலாகவோ இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சில இடத்த பேர் மாற்றம் செய்யறாங்க. இன்னைக்கும் கூட நாம பார்க்குற சமணப்படுகைகள் எல்லாம் கோவிலில் இந்து கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த சமணர்கள்ட்ட இருந்தா இந்த புலால் மறுப்புங்கிறது சமணர்கள் தான் அதிகமாக வருது இங்க. அந்த புலால் மறுப்பு ஒரு அறநெறின்னு வச்சுக்கோங்க, அதுவே எல்லா மதத்துக்கும் உரிய சடங்கிலையும் வரணும்னு சொல்றது ஒரு கருத்து திணிப்பு. வன்முறையின் மூலமாக ஒருவர் விருப்பத்தை மற்றவர் மீது திணிப்பது. ஒரு சுதந்திரம் உரிமைனா வழிபாட்டு சுதந்திரம்னா நான் விரும்புறேன். அதுல வந்து ஒரு நரபலி கொடுக்கற தடுக்கலாம், சமூகத்திற்கு கேடு. சில ஒழுங்குபடுத்த முடியுமே தவிர ஒருவர் விருப்பத்தை மற்றவர் மீது திணிக்கக்கூடாது. ஒரு பொதுவான ஒரு பொருளை ஒரு வைதீகர் சொத்தாக மாற்றிவிடக்கூடாது. அனைவருக்குமான thiruparankundram த்தை இந்த அர்ச்சக பிராமணர்கள் சொத்தாக மாற்றிவிடக்கூடாது.
பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி. மக்கள் அமைதியாக வாழ்றதுக்கும் ஒற்றுமையாக வாழ்றதுக்கும் உங்களை போன்ற ஊடகங்கள் பயன்படும் நம்புகிறேன். நன்றி.
நன்றிங்க சார்.